அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. ஜெகன் புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணை மக்களை உய்விக்க வந்த ஞான புருஷர், 68வது பீடாதிபதி ஆதிசங்கரர் மரபிலே தோன்றிய எளிமையான மாமனிதராக இந்த மண்ணுக்குள் வேதத்தை திளைக்கச் செய்த வேதத்தின் வித்து கருணாமூர்த்தி மகாபெரிய சுவாமிகளை உங்களோடு சேர்ந்து இறைஞ்சி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். ஆன்மீக அன்பர்களே, நாள்தோறும் பெரியவரை பார்ப்பதற்கு, தரிசிப்பதற்கு, வணங்குவதற்கு எத்தனையோ பேர் வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த வகையில் ஒரு முறை திருக்கோஷ்டியூரிலிருந்து, உங்களுக்கு தெரியும், ராமானுஜர் நடந்து தேய்ந்து ராப்பத்து பகல் பத்து பார்க்கக்கூடிய பூலோகத்து வைகுந்தம் ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு போய் அங்கே நம்பிகளிடத்தில் மந்திரத்தை கேட்டு உலகம் உய்வ சொல்வதற்காக தன்னையே கரைத்த ஞானகுரு ராமானுஜ சுவாமிகள். அந்த ராமானுஜ சுவாமிகளுக்கு மனத்துக்கு பிடித்த தங்களையெல்லாம் கரைக்கக்கூடிய அந்த திருக்கோஷ்டியிலிருந்து ஒரு வைணவ தம்பதிகள் பெரியவர் மீது மகாபக்தி கொண்டவர் வந்தார். பஞ்சகஜம் மடிசாரோடு வந்து நெடுஞ்சாங்கடையாக விழுந்து வணங்கி அவ்வப்போது வருவார். மடத்து மேலே ரொம்ப பிரியம். பெரியவா உட்காந்துருக்கா. பெரியவாள்கிட்ட பார்த்துட்டு அவர் ஜெய ஜெயசங்கரை சொல்வார், ஈக்குவலாக நாராயணா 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 நாராயணா. எனக்கு தெரிஞ்சு அந்த கதையை படிக்கும்போது அதில் இப்படி தான் புரிஞ்சுட்டேன். உலகத்திலேயே நாராயணன் நாமத்தை அதிகமாக சொன்னது நாரதர். நாரதருக்கு அப்புறம் நாராயணன் நாமத்தை அதிகமாக சொன்னது இந்த திருக்கோஷ்டியூர் தம்பதிகள் தான். இப்போ பெரியவா சிரிச்சுட்டே கேட்டாலாம் அந்த தம்பதிகள்கிட்ட, இருந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னாரா. உத்தரவு பெரியவா. எப்போ வந்த? காத்தால வந்தேன் நாராயணா. எப்படி இருக்குது குழந்தையெல்லாம்? நன்னா இருக்கா? ஒருத்திக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருத்து, இன்னொருத்தருக்கு வரன்னு பார்த்துன்னு இருக்கோம் நாராயணா. ஒய்ஃபு அவளுக்கு எந்த குறையும் இல்லை நாராயணா. எப்போ பார்த்தாலும் நாராயணா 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 நாராயணா. பெரியவர் சிரிச்சுட்டே கேட்டாரா, ஏப்பா உடம்பு முழுக்க திருமண் இட்டுண்டு எப்போ வந்தாலும் என் மேலே அன்பா அந்த நாராயணன் நாமத்தை உச்சரிக்கிறியே, அதோடைய நன்மை என்னன்னு தெரியுமான்னு கேட்டாரா. இவர் சொன்னாரா, பெரியவா எனக்கு எப்போதெல்லாம் தோன்றதோ அப்போதெல்லாம் நாராயணன் சொல்கிறேன், தெரியலையேன்னாரா.
இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நாரதர் எதிர்த்தாப்புல வந்தாராம், எய்த்தாப்புல நாராயணன் போனாராம். நாரதர் வந்தாராம், எய்த்தாப்புல நாராயணன் போனாராம். அப்போ கூட இந்த நாரதர் நமோ நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா. இப்போ நாரதரை பார்த்து நாராயணன் கைத்தட்டி, இங்கே வாமியா, என்னைய பார்க்கும்போது நாராயணா நாராயணான்னு சொல்கிறியே, இதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியுமா? தெரியல, ஆனால் உன் நாமத்தை உச்சரிச்சுட்டே இருப்பேன். சரி, தெரியாமல் உச்சரிக்கிற, தெரிஞ்சு இன்னமும் உச்சரி, எங்கே சொல்லுங்கோ நான் தெரிஞ்சுக்கிறேன்னாராம். நான் பரம்பொருளாக பள்ளி கொண்டு இருக்கேன்ல, அந்த ஸ்ரீரங்கத்தில் ஆற்று மணல் இருக்கு பாரு, அதில் ஒரு புழு அப்படியே நெடுஞ்சாங்கடையாக படுத்துட்டு உழண்டுன்னு இருக்கு. அது காதில் போய் நாராயணா அப்படின்னு சொல்லு, அதனுடைய சிறப்பு என்னன்னு உனக்கு தெரியும்னாரா. நேராக இந்த நாரதர் கிளம்பி போய் நாராயணா அப்படின்னு சொன்னாராம். புழு செத்து போச்சான். பயந்து வந்து நாராயணன்ட்ட சொன்னாராம் நாரதர், என்னப்பா இப்படி? பரவாயில்ல, அதே ஆற்று மணலுக்கு பக்கத்தில் ஒரு தோட்டம் இருக்குது, அங்கே ஒரு மலரை நோக்கி வண்டு போகுது, அதில் காதில் போய் சொல்லுன்னாராம். திருப்பி போய் இவர் வண்டு காதில் நாராயணா அப்படின்னாராம். வண்டு செத்து போச்சான். பயந்துட்டே நாராயணன்ட்ட போனாராம். பரவாயில்லப்பா, அங்கே ஓடி குதிச்சு திரிகிற மான்குட்டிகிட்ட சொல்லுன்னாராம். நாராயணா அப்படின்னாராம். மான்குட்டி செத்து போச்சான். நம்மளை ஆள விடு சாமினாரா. இருப்பா, அதே ஸ்ரீரங்கத்தில் ஒரு கண்ணுக்குட்டி துள்ளி விளையாடு கட்டி போட்டிருக்கான்ல, அது காதில் சொல்லு, உனக்கு அதோடைய மீனிங் தெரியும்னாராம். போய் நாராயணா அப்படின்னாராம். கண்ணுக்குட்டி போச்சான். இப்போ நாராயணன்கிட்ட போய் நாரதர் சொன்னாராம், இன்னமே நாராயணன்னு சொன்னால் எனக்கு ஏதாவது ஆயிடும் போல இருக்கே நாராயணன்னாராம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதே ஸ்ரீரங்கத்தில் காசிராஜாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நெடுஞ்சாங்கடையாக கடந்து ரொம்ப நாள் கடந்து காலம் காலம் கழித்து அவனுக்கு ஒரு கலியுக வரதன் பிறந்திருக்கான். அந்த குழந்தை காதில் போய் நாராயணன்னு சொல்லி உனக்கு மீனிங் தெரியும் தான். இப்போ நாரதர் சொன்னாராம், புழுட்டையும் பூச்சிட்டையும் மாட்டுட்டையும் மான்ட்டையும் சொன்னேன், அது போயிடுத்து ஒன்றும் பாதகம் இல்லை. இப்போ ராஜாவுடைய குழந்தை காதில் சொல்லி அது போயிடுத்துன்னா என் தலை போயிடுமேன்னார். நீ போய் சொல்லு நான் பார்த்துக்கிறேன்னாராம். என்னமோப்பா அப்படின்னு இவர் போனாராம். போகும்போதும் சும்மா இல்லை, நாராயணா நாராயணா நாராயணன்னு சொல்லிகிட்டே போனார். வாயில் காவன் வாசலில் நிறுத்திட்டான். எங்கே போகிறேன்னாராம். ராஜாவை பார்த்து பேசணும், அதெல்லாம் இப்போ பார்க்க முடியாது. நீ யாருன்னு கேட்டாராம். நான் அவருக்கு ரொம்ப வேண்டியவர், என் பேர் நாரதர், போய் சொல்லுங்கன்னாரா.
உனக்கு என்ன அடையாளம்னாராம். அவருக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கார்டு நாராயணாங்கிற மந்திரம். ஆனால் சொன்னால் வாயில் காவன் செத்துருவான், இவனால் என்னன்னு சொல்ல முடியாதனால ஏதாவது விபரீதம் நடந்துருமேன்னு நான் நாரதர் வந்திருக்கேன்னு, நீ தான் நாரதருங்கிறது எப்படின்னா, என்னப்பா கையில் சப்பலா கட்டை வச்சுருக்கேன், தலையில் கொண்டை வச்சுருக்கேன், எல்லாம் வச்சுருக்கேன், நீ போய் சொல்லுப்பா, உன்னை மாதிரி லட்சம் பேர் வரான், நீ போய் சொல்லுப்பா அப்படின்னாராம். உள்ளே போய் ராஜாட்ட சொன்னாராம், வர சொல்லுப்பா வர சொல்லுப்பா. நாராயணனுடைய பரமபக்தர் அந்த நாரதர் வர சொன்னாராம். வாங்க நாரதரே, என்ன விஷயம்னாராம் ராஜா. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்க செய்தி கேட்டேன், அதுவும் நானும் ஒரு 2 நிமிஷம் தனியாக பேசணும், அதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் என் குழந்தை, அதோ அந்த ரூமில் இருக்குன்னு ராஜா வெளில போனாராம். பிறந்த 10 நாள் குழந்தை காதில் போய் நாராயணா அப்படின்னாராம். குழந்தை அப்படி சிலுத்ததான், நாராயணா அப்படின்னாராம். குழந்தை சொன்னதான், நாரதா உனக்கு நான் ஆயுசு முழுக்க நன்றி சொல்கிறேன். இந்த பூலோக வைகுந்தம்னு சொல்லக்கூடிய இந்த வைகுந்தத்து ரங்கன் இருக்கக்கூடிய சன்னதிக்கு எதிரிலே ஓடக்கூடிய காவிரி ஆற்றினுடைய மணல்ல புழுவா துடிச்சுன்னு இருந்தேன். என் காதில் நாராயணான்னு சொல்லி எனக்கு அடுத்த ஜென்மத்தில் பூச்சியாக பறக்க வச்ச. அதுவும் ரொம்ப காலம் தங்கலை, அதுலேயும் காதில் வந்து நாராயணான்னு சொன்ன. அடுத்த நிலைக்கு நான் மாறி மான்குட்டியாக மாறினேன். அப்பையும் நீ சொல்லி என்னை கண்ணுக்குட்டியாக்கி நான் பிறருக்கு பால் சுரக்கூடிய தர்ம காரியத்துக்கு என்னைய பயன்படுத்தின. அதுலேயும் சும்மா வைக்காமல் கொஞ்ச நாள்லேயே வந்து நாராயணான்னு சொல்லி புழுவாக இருந்த என்ன ஆறறிவு படைத்த ராஜாவுக்கு பிள்ளையா பிறக்க சொல்லு நாராயணன் நாமத்தை உச்சரிக்க வச்சிய நாரதா, உன்னுடைய மகிமையே மகிமை. எத்தனை முறை நான் நன்றி சொன்னாலும் உனக்கு தகும். நமோ நாராயணான்னு தான் குழந்தை. இப்போ நாரதர் ஓடி வந்து நாராயணன் பாதத்தை சிக்கனை பற்றி சொன்னாராம். ஒரு முறை உன் நாமத்தை சொன்னாலே புழு பூச்சியாகி பூச்சி மானாகி மான் கன்றாகி கன்று குழந்தையாகி மகாராஜாவின் குழந்தையாகிறது என்றால், மனிதன் ஆண்டவனுடைய நாமத்தை அனுதினமும் சொன்னால் எவ்வளவு சேமமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துறது. எப்போதுமே வைணவர்கள் நாமம் பெரிது. எப்படின்னா ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர்பாடின்னு நீங்கள் சொல்றதனுடைய நோக்கமே இறைவனை விட இறைவன் நாமம் பெரிது. திருக்கோஷ்டியூர் நம்பியே நீ பல்லாண்டு வாழ்கன்னு சொல்லி பெரியவா போயிட்டாளா. அதாவது யாருக்கு எதை உணர்த்த வேண்டும் என்பதை உள்ளங்கை நெல்லிக்கனியாக சொல்வதில் பெரியவருக்கு நிகர் பெரியவர்தான்.